நம்ம எல்லாருக்குமே மற்றவர்களை குறித்து பேசுறது ரொம்ப ஆர்வமா இருக்கும். அடுத்த வீட்டு காரியங்களை கேட்கறது நம்ம காதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். நாம என்றைக்காவது நம்முடைய குறைவை, நாம செய்கிற தவறுகளை, நம்முடைய குடும்பத்தை நம்ம நோக்கி பார்க்கிறோமா? மற்றவர்களையே நம்ம பார்த்து குறைகளை கண்டுபிடிக்கிறோம். நாம என்னென்ன தப்பு பண்றோம் என்பதை நம்ம யோசித்து பார்ப்போமா? வேதவசனம் சொல்கிறது, அவனவன் தன் தன் சுய கிரியைகளை சோதித்து பார்க்க கடவன் என்று. எங்களது போதகர் ஐயா கற்றுக் கொடுக்கும் போது ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று பாவம் செய்தாலே வருடத்துக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து பாவங்களை செய்கிறோமா? அப்ப நம்ம உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நம்ம எவ்வளவு பாவங்களை செய்வோம். நம்ம பாவங்களை நம்ம அறிக்கையிடாம வாழ்ந்தா நம்ம எங்க போவோம்? நரகத்தை நோக்கி நம்ம பயணிக்க வேண்டியதா இருக்கும். இந்த நாள்ல நம்ம மனம் திரும்புவோமா? நம்முடைய குறைவுகளெல்லாம் நம்ம உணர்ந்து நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.